பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
பூட்ரிப்பேர் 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 பூட்ரி.
யோ பூட்டு பேர் வாயங்க. சாவியை தொலைச்சிட்டேன், இந்த பூட்டை திறப்பியா?
எப்பேற்பட்ட பூட்டையும் திறப்பேன் சாமி.
இப்ப இந்த பூட்டை தர உன் தொழிலை பார்த்துட்டு உனக்கு நிறைய வேலை தர்றேன். பெரிய பெரிய திறப்பு விழாவுக்கெல்லாம் நான் உன்னையே கூப்பிடுறேன். சீக்கிரம் தர, ஆள் வரக்குள்ள வேலையை முடிய.
சந்தோஷங்க.
சரி இங்க நில்லு, உள்ள போய் உனக்கு நான் பணம் எடுத்துட்டு வர்றேன். எவ்வளவு?
சாதாரணமா ஒரு பூட்டுக்கு ஒன்னா ரூபாய் வாங்குற சாமி, உங்க இஷ்டப்படி கொடுங்க.
யோ ஒன்னாயிரம் ரூபாய் என்னைய பிச்சை காசு, அஞ்சு ரூபாய் கொடுக்குற வாங்கிக்க. உன்ன மாதிரி தொழிலாளிங்க கை நல்லா இருந்தா தான் என்ன மாதிரி உள்ளவங்க எல்லாம் நல்லா இருக்க முடியும். நான் உள்ள போறேன், யாராவது வந்தா குரல் மட்டும் கொடு, மறந்துடாத.
சரிங்க சாமி.
என்ன வீடு திறந்து கிடக்கு?
நான் தான் சாமி திறந்தேன்.
ஏண்டா திறந்த?
வீட்டுக்கார் திறக்க சொன்னாரு, திறந்தேன்.
நான் தாண்டா இந்த வீட்டுக்கு சொந்தக்காரன்.
அப்ப உள்ள வந்து உங்க தம்பிங்களா?
தம்பியா? இந்த வீட்டுக்கு ஒரே புள்ள நானு.
என்ன கேசு?
பய சைக்கிள்ல வேகமா போய் பொம்பளை கழுத்துல இருக்க சங்கிலி ஏத்துட்டு ஓடிடுவான். இன்னைக்கு மாட்டிக்கிட்டான். ஏழுமலை, இது என்ன கேஸ்?
இவன் பட்ட பகல்ல பூட்டி இருக்கிற வீட்டை பூட்டு ரிப்பேர்காரனை விட்டு திறக்க சொல்லி அதுல இருக்கிற எல்லாத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போயிடுவான். இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டான்.
ஒன் not one. இவனுக்கு எத்தனை தடவை ஜெயிலுக்கு போனாலும் திருந்த மாட்டாங்க.
ஏப்பா இப்படி அடிக்கடி ஜெயிலுக்கு போறீங்களே, வெக்கமா இல்ல?
சாராய கடைக்கும் ஜெயிலுக்கும் முதல் தடவை போகும்போது தான் வெக்கமா இருக்கும்.
அப்புறம்
அப்புறம் அதுவே பழகி போயிடும்.
நடங்கடா ஸ்டேஷனுக்கு.
சார்
அதான் ஸ்டேஷனுக்கு போறோமே, போடுற போட்டுல தன்னால போயிடும்.
அங்க போனா போக முடியாது சார். அங்கேயும் ஒருக்க போயிடுறேன், இங்கேயும் ஒருக்க போயிடுறேன்.
சரி போறோம், போட்டு முடியா.
யோ, தனியா விட்டா ஓடிடுவான், ரெண்டு பேரையும் சேர்த்து மாட்டணும்.
ஆமா ஆமா.
அப்படி போங்கடா.
அங்க பொம்பளைங்க இருக்காங்க சார்.
ஆனா கொஞ்சம் தள்ளி போங்களாடா. ஏழுமலை போனவங்களை காணோம்.
எச்சுது போனாங்க, இருந்துட்டு தான் வரட்டுமே.
டேய், இதுதான் சமயம். இந்த போலீஸுங்க ஆயுள் வரைக்கும் ஓடி வந்தாலும் நம்மள பிடிக்க முடியாது. ஏற மாட்டான்.
ஏழுமலை போடுறாங்கயா.
ஏ ஜம்பிங்
ஓடாதடா.
ஐயோ ஐயோ சித்தப்பா போயிட்டீங்களா? அட பாவிங்களா, நான் வர்ற வரைக்கும் வச்சிருக்க கூடாதா? இப்படி பாதியில வந்தா ஜாயிண்ட் ஆகணுமா சித்தப்பா?
யோ, யாரியா நீ? செத்தது பொம்பளை சித்தப்பாங்கிற?
சரி சின்னம்மா. ஐயோ சின்னம்மா, ஐயோ அவங்களுக்கு நான் தான் கோல் கொடுக்கணும். தள்ளியா போயா. ஐயோ சின்னம்மா சின்னம்மா,
எங்க போனான்னு தெரியலையே.
இப்ப கையில கிடைச்சான் அவனை அடிச்சு பணமாக்கி தூக்கிட்டு போயிடுவேன்.
ஆமா.
அப்பா யோ, இத புடியா, வேட்டியா வந்து போச்சு.
ஏப்பா பேண்ட போட்டு வேட்டியை வந்துக்கிட்டுங்கிற?
சரி பேண்ட வந்து போச்சு, புடியா. அடுத்த புடி. சின்னம்மா நீ வாழ்க, நல்லாரு, என்ன காப்பாத்திட்ட. தாயே.
இத போடுறேன் சாமி. ஏன் சாமி பகல்ல வந்து வாங்க கூடாதா? ராத்திரி இது மாதிரி அலையறீங்க.
என்னது அலையறமா? ஜனங்க முழிச்சுக்கிட்டு இருந்தா நாங்க தூங்கிடுவோம், ஜனங்க தூங்குனா நாங்க முழிச்சுக்குவோம். உங்களுக்கு இருக்கிற இறக்கம் மத்தவங்களுக்கு இல்லையே தாயே. எங்க எங்களை பகல்ல பிச்சை எடுக்க விடுறானுங்க?
இத கொண்டு வரேன் சாமி.
அம்மா, நாய் நம்ம நாய்ங்களா இல்ல போலீஸ் நாய்ங்களா?
நாய் போலீஸ் நாய் இல்லப்பா, எங்க வீட்டுக்காரர் தான் போலீஸ்.
என்னடா செய்துகிட்டு இருக்கிற அழகு சுந்தரம்?
கூழாங்கல்ல சூடாக்கி முழுங்கிட்டா நல்லா பாட்டு பாட வரும்னு நீங்க தானே சொன்னீங்க.
சொன்ன அதுக்காக கூழாங்கல்ல மசாலா போட்டு வறுக்கிறதா?
நல்லா பாட்டு வரும்னு நீங்க தானே சொன்னீங்க.
மடையா மடையா, கல்ல சூடாக்கி சாப்பிட்டா தொண்டை ரணம் ஆயிடாது.
எனக்கு பாட வரும்னா நெருப்பே சாப்பிடுவேன்.
ஏன்டா இப்படி புரியாத்தனமா நடந்துக்கிற? சாரீரங்கிறது இயற்கையா அமையணும். அதை புடிச்சு இழுத்துக்கிட்டெல்லாம் வர முடியாது. இந்த கல்லெல்லாம் தூக்கி ஏறி.
என்னது, ஏன் கண் கலங்குற?
பாடத்தான் வரல, அழகையாவது வருதில்ல.
ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
வேற என்ன கல்யாணி, பூவோட சேர்ந்த நாரும் மணக்குன்னு சொல்லுவாங்க. இத்தனை வருஷமா பாகவதர் கூட இருந்த எனக்கு பாட்டு வரல. எவ்வளவு ஆசையா குரல் எடுத்தாலும் குறை வலையில என்னமோ கர்ரு புருன்னு அடைக்குது கல்யாணி.
ஹம், இதுக்கு போய் கவலைப்படலாமா? குறை ஏதாவது இருந்தாதா நாம தெய்வத்தையே நினைக்கிறோம் இல்லையா?
ஒரு குறை இருந்தா சரி, எனக்கு எல்லாமே குறையா இருக்க.
இத பாரு அழகு, ஆண்டவன் எல்லாருக்கும் எல்லா அம்சங்களையும் கொடுத்துறதில்ல.
ஏன் உனக்கு மட்டும் கோயிலோட குரலையும் மயிலோட அழகையும் கொடுக்கலையா?
உனக்கு பாட வரலன்னா என்ன, வையம் தான் பிரமாதமா வாசிக்கிறியே, இதை விட வேற என்ன பெருமை வேணும்?
வேற எதுவுமே வேண்டாங்கிறிய?
என்ன வேணும்னு கேக்குற? எதை கேட்டாலும் முழுப்ப.
நான் கேட்டது தெய்வத்தோட பிரசாதம்.
தெய்வத்தோட பிரசாதம் தெருவுல சுத்துறவங்களுக்கு கிடைக்காது. வா கல்யாணி போலாம்.
என்ன பிரசாதம்? நான் தந்தா என்ன, அக்கா தந்தா என்ன? பூசிக்கா.
தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பான் கோவிந்தோ.
கோவிந்தோ.
பார்க்காத இடமெல்லாம் பார்த்து வை கோவிந்தோ.
கோவிந்தோ.
எந்த வீடு எப்படி இருக்குன்னு இப்பவே பார்த்து வச்சுக்க கோவிந்தோ.
கோவிந்தோ.
அடுத்த முறை வந்தா அகப்பட்டதெல்லாம் சுத்திக்கலாம் கோவிந்தோ.
கோவிந்தோ. அம்மா வர்றாங்க கோவிந்தோ.
வரட்டும் கோவிந்தோ.
அம்மா காசு போடுறாங்க கோவிந்தோ.
வாங்கிக்க
கோவிந்தோ.
கோவிந்தா.
கோவிந்தா.
அம்மா கழுத்துல ஏதாவது இருக்கான்னு கவனிச்சியா?
அத்தனையும் டூப்ளிகேட் கோவிந்தோ.
அந்த பீடையை விட்டு கோவிந்தோ.
சரிதான் கோவிந்தோ.
கோவிந்தோ
கோவிந்தோ கோவிந்தோ. ஆறுமுகம், எனக்கு ஏழு முறைன்னு ஏன் பேர் வச்சாங்க தெரியுமா?
எதுக்கு?
எங்க வீட்டுல பல பிள்ளைங்க பிறந்து செத்து போச்சு. கடைசியா நான் பிறந்தேன். எனக்கு அந்த ஏழுமலையான் பேரை வச்சதுனாலதான் நான் பிழைச்சேன்.
அப்படியா?
ஆமா.
ஆபத்து வருது கோவிந்தோ. ஐயோ கோவிந்தோ.
கொஞ்சம் எரியா காணிக்க போட்டு வந்துடுறேன்.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தோ. நான் ஏட்டாகணும்.
நீ எட்டாவ போ.
போயா, சீக்கிரம் போயா.
இப்படி ஒரு புள்ளைய ஏழு மலையா புழைக்க வச்சு என் மேல ஏவி விட்டுருக்கான். எங்க போனாலும் இந்த கிழட்டு போலீஸ் ரெண்டு விரட்டிட்டே வருது. யாரையுமே நம்ப முடியல. கோவிந்தோ.
ஆமா கோவிந்தோ.
நீ கொண்டா கோவிந்தா, நீ எனக்கே டேக்கா கொடுத்துருவேன். அந்த பக்கமா போய் மாறி உருமாறி நிலை மாறி தடுமாறி வந்தவர்களுக்கு அருள்வாக்கை அள்ளி வழங்கடி தாயே. காளி லீலி சூலி மாறி காய் கரக்கரபாக்கா.
ஐயோ, சாமி வந்துருச்சு, சாமி வந்துருச்சு. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ கேளுங்க.
சாமி, உள்ளூர் பூரா என் புருஷன் கடன் பட்டிருக்கார் சுவாமி.
அவனை வெளியூர் போக சொல்லு. நெக்ஸ்ட்.
சாமி, என் கூட ஒழுங்கா வாழ்ந்துட்டு இருந்த என் புருஷன் இப்ப வேற சாயல்ல போறாரு சாமி.
அவன் அதே சாயல்ல போக சொல்லு, அப்பதான் உன் சாயல் நல்லா இருக்கும். சாணியம் விட்டுதுன்னு போவியா? நெக்ஸ்ட்.
சாமி, எங்க வீட்டுல திருடு போயிடுச்சு சாமி.
அத என்ன கண்டுபிடிக்க சொல்றியா? என் விதிய பாத்தியா? போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ரிப்போர்ட் பண்ணுங்கய்யா. அடுத்து.
சாமி, எனக்கு கல்யாணம் ஆகி இருபது வருஷம் ஆச்சுங்க, குழந்தையே இல்லைங்க.
இனிமே பிறந்து என்ன செய்ய போகுது? இதுக்கு முன்னால பிறந்ததுதான் நாட்டுக்கு என்ன செஞ்சிருச்சு. விடுமா, ரேஷன் கடையில கூட்டமாவது குறையிட்டு. வேற பார்த்தா
சுவாமி, குருவே, என் பேரு தனலட்சுமி.
என் பொண்டாட்டிடா எசகு பசக்கா மாட்டி விட்டிய.
சாமிக்கு சங்கடமான நேரங்கள்ல முகம் கொடுத்து பதில் சொல்லாது.
அவன் முதுகு பக்கமா தான் சொல்லுவாரு.
சாமி, என்னை என் புருஷன் விட்டுட்டு போய் ரொம்ப வருஷம் ஆச்சுங்க.
புருஷன்னா விட்டுட்டு தான் ஓடுவான், பொண்டாட்டிக்கு தான் பத்திரமா அவனை புடிச்சு வச்சுக்கணும்.
அப்படியே புட்டு புட்டு வைக்கிறீங்களே.
இதுக்கு முன்னால புட்டு வித்துக்கிட்டு இருந்தேன். நானா சொல்றேன், ஆய் சொல்றா, அவங்க ஆயி மகமாய் சொல்றா.
ஓடி போன என் கேடி புருஷன் எப்ப வருவான்?
ரிலீஸ் ஆனு வருவான்.
அந்த முள்ளமாய், அந்த பொம்பளை பொறுக்கி, அந்த முடிச்சவைக்கு இருக்கானே.
ஓ ஜூலி நீலி காளி. சாமி மலையேறிட்டாரு.
சாமி மலை ஏறிடுச்சு.
எல்லாரையும் அடுத்த வெள்ளிக்கிழமை வர சொல்லு.
எல்லாரும் அடுத்த வெள்ளிக்கிழமை வாங்க.
அவளை மட்டும் வரவேணான்று.
நீ மட்டும் வராதம்மா. போங்க போங்க.
உங்க சகல சக்திகளையும் பத்தி கேள்விப்பட்டேன்.
சரி, இப்ப அதுக்கு என்ன?
எங்க முதலாளிக்கு ஒரே பையன், பெரிய இடம். ஏதோ மனக்கோளாறு காரணமா கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு விரக்தியா இருக்காருங்க. பெரிய மனசு பண்ணி நீங்க தான் இதை நிவர்த்தி. காசு குறைச்சலே இல்ல, தங்கம் வெள்ளின்னு சொத்துக்கு அளவே கிடையாது சாமி.
பைத்தியத்தை நான் போக்குறேன், ஆனா பூஜை அந்த பங்களாவில் தான் நடத்துவேன்.
செய்யுங்க சாமி.
அடியேன் அந்த பங்களாவை பார்க்கணுமே.
தாராளமா பாருங்க சாமி, நானே ஏற்பாடு பண்றேன். எப்ப வர்றீங்க சாமி?
நாள் பார்த்து நல்ல நேரம் பார்த்து வருவோம். இப்ப நீ புறப்படலாம். வாழ்க்கையில பெரிய இடமா மாட்டிருக்கு. குத்து மதிப்பா ஒரு அமௌண்ட் ஒதுக்கிட்டு ஓடி போயிடலாம்.
எங்க ஓடுறது?
எனது அடுத்த பிரயாணம் இங்கிலாந்து.
அது எங்க இருக்கு?
அமெரிக்காவில.
வாங்க சாமி, வாங்க வாங்க சாமி.
ஓம் கருமாரி திருமாரி உருமாறி திசைமாறி. ஆஹா, அட்டகாசமான பங்களா.
சக்தி பூஜைக்கு அட்டகாசமான இடம்.
வீட்டுல யாருமே இல்லையா? தாய்க்குலம்
வீட்டுல யாருமே கிடையாதுங்க.
பின்ன எதுக்கு என்ன கூட்டி வந்தீங்க? செவத்துக்கு பூஜை பண்ணவா?
வேணா கூட்டம் சேர்த்துறேங்க.
கூட்டம் வேண்டாம். காளி பூஜைக்கு நானும் என் சிசும் தான் இருக்க வேண்டும். பூஜைக்கு வேண்டியதை சொல்கிறேன் கேள். அரை டஜன் வெள்ளி தட்டு, அரை டஜன் வெள்ளி டம்ளர், அரை டஜன் வெள்ளி குத்து விளக்கு, அரை டஜன் அண்டா, அரை டஜன் குண்டா.
அஞ்சு பவுன்ல ஒரு மூக்குத்தி.
எதுக்குங்க?
காளி மூக்குல போடுறதுக்கு. அத்துடன் தேங்காய் பழம் புஷ்பம், மறந்துடாம நாலு சாக்கு.
சாக்கா? அது எதுக்குங்க?
இதெல்லாம் எதிரியா போட்டு கொண்டு போறது? என்ன விளங்காம பேசிட்டு இருக்க?
என்னடா
ஒண்ணும் புரியாது, நீ கேட்டு தொலை.
என்னங்க?
சாக்கு
சாக்கில் சிந்திய புஷ்பங்களை எடுத்துக்கொண்டு போக வேண்டும்.
சரிங்க.
மறந்துடாம ஒரு டாக்ஸி.
டாக்ஸியா?
இதெல்லாம் எடுத்துட்டு போக வேண்டாம், நீயே எடுத்து வருவ ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும். என்ன போ,
பூஜைக்கு போக வேண்டும்? டாக்ஸியில் போக வேண்டும்.
டாக்ஸியில் சென்று ரயில்வே ஸ்டேஷனில் பூஜை நடத்த வேண்டும்.
சாமி, நீங்க சொல்றதெல்லாம் செஞ்சிடறாங்க. பையன் சௌரியமாயிட்டா போறங்க.
குணப்படுத்துகிறேன், கவலையை விடு.
வணக்கம் சுவாமி.
மங்களம் உண்டாக.
ஆடாளி உங்க பூஜையை பத்தி சொன்னாரு, பிரமாதமா நடத்துங்க.
நடத்துற மகனே.
எப்படியோ என் பையன் குணமானா சரி.
குணப்படுத்துற மகனே. சாமி இப்ப கொஞ்சம் தனிமை விரும்புது, அதனால மகனே.
பூஜையை எப்ப வச்சுக்கலாம்னு கேளு. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கான். சுத்தி வந்து பிடிக்கிறதுக்குள்ள கப்புன்னு ஓடி போயிடலாம்.
சாமி, ஐயா பூஜை எப்ப வச்சுக்கலாம்னு கேட்டு வர சொன்னாருங்க.
நான் வரமாட்டேன்.
அவரும் கலந்துக்கிறாராம்.
அவரு வேற வேலையே வேண்டாம்.
கலந்துக்கிறாராம்.
பூஜை எல்லாம் இங்க நடத்த முடியாதியா? என்னையா உங்க இஷ்டத்துக்கு வாசப்படி வச்சு கட்டிருக்கீங்க? எனக்கு ஒரு வாசப்படி வச்சு கட்டியிருந்தா தான் நடத்த முடியும். அது என் வீட்டுல தான் இருக்கு. வாயா என்னையா லொய்யா கொய்யா?
ஐயா.
பெரிய சாக்லேட் சீ துணியடா. என்னடா
எனக்கு என்னமோ தெரியலனே. வர வர
இப்ப சொல்லு.
ஞாபக சக்தி கம்மியா இருக்குண்ணே.
அது ஒழுங்கா இருந்து நீ என்ன இந்தியாவை ஆள போற. அப்படியே இருக்கிறது தான் உனக்கு நல்லது, உலகத்துக்கு நல்லது.
தென்மொழி சௌக்கியமா இருக்கியா?
அமாவாசை சாப்பிட்டியா? ஏன் சட்டை போடல?
ஓ,
நாளை குளத்துக்கு வா.
ஏய், உள்ள போ போ.
இங்கெல்லாம் வந்தா மருந்து ஞாபகத்திலே இருக்கணும். ஏ தென்ன, அந்த கருங்குரங்கு ரத்தத்தை தேடு.
எதுக்குண்ணே?
அதை சாப்பிட்டா நல்ல ஞாபக சக்தி வரும்டா. தென்ன எடுறாத, வாயத்திரடா.
விஷம்ண்ணே.
விஷமா தென்ன, இதுக்கு தான் பாட்டிலுக்கு பக்கத்துல உட்கார கூடாதுங்கிறது. அப்படி போய் படு. தென்ன, அவனை மடியில வச்சுக்க. வாயத்திரடா, கடிச்சுக்க.
குடி அம்பிட்டு
அஞ்சு குரங்கு ரத்தத்தையும் உனக்கே கொடுத்தாச்சு.
பரவாயில்ல, அதையும் கொடுங்க. டேய், ஈ முக்கியமா வீசுறா.
என்ன சின்ன பண்ண?
நீங்க நாட்டு வைத்தியரா மாட்டு வைத்தியரா? எரும மாட்டெல்லாம் வாசல்ல கட்டி போட்டிருக்கீங்க.
வண்டு பார்த்து பேசு. ஏதோ சொத்து பத்து சும்மா விடுறேன். நானே இருமாடா.
இல்ல காண்டாம இருக்கான்.
வர்றா, மிதிச்சிருவேன். அது போட்டு சின்ன பண்ண, நீங்க என்ன விஷயமா வந்தீங்க?
ஒண்ணுமில்ல, வல்லார லேகியம் தரேன்னீங்களே, அதை வாங்கிட்டு போலாம்னு வந்தேன்.
வக்கனையே அரைச்சு வச்சிருக்கேன், உங்களுக்கு இல்லாத லேகியமா வாங்கிட்டு போங்க.
வேச்சாமனே வேச்சாமனே அம்லாரு, அட நீங்க ஒண்ணு, அவர் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, சீக்கிரமா கூட்டு வர சொன்னாங்க.
என்னடா கீழே விழுந்துட்டாரா? இவ ஒருத்த எதை எடுத்தாலும் அரை குறையமா சொல்லிட்டு இருப்பான். ஏன்னு தேன்மொழியே வாமா, சின்ன பண்ணையார கவனிச்சுக்க.
என்ன மச்சான்?
காபியும் போட்டு கொடு, காபி சாப்பிட்டு போங்க.
நான் சாப்பிடுறேன்.
புடுறா.
ஏமா வாங்க,
சீக்கிரம் வாங்க. கைய விடுறா, கண்ணு தெரியாத கூட்டி வந்த மாதிரி. அம்பலார வணக்கம்.
சீக்கிரமா பாரியா.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ.
பயப்படுற அளவுக்கு ஒண்ணு இல்ல, எல்லா பொட்ட பிள்ளைகளுக்கு வர்ற வியாதி தான். மருந்து கொடுக்குறேன், குடுறா. இந்த ரெண்டு பொட்டலத்தையும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒருக்கா, காலையில நாலு மணிக்கு ஒருக்கா உஷ்பி உஷ்பி கொடுங்க. வாரத்துக்கு எட்டு சினிமா பாருங்க. ஒரு நாளைக்கு எண்ணெய் தேய்ச்சி குடிச்சிடாதீங்க. என்ன நாகரீகமோ என்னமோ, பட்டணத்துக்கு போனா பழசு எல்லாம் மறந்துடுறீங்க.
வைத்தியரே, எதுக்கு டவுன் டாக்டர் காட்டினா?
அப்புறம் எதுக்கு என்ன கூட்டிட்டு வந்த? என்ன கேவலப்படுத்தவே முடிவு பண்ணிட்டீங்களா?
சின்ன பையன்,
என்ன சின்ன பையன்? நியாயம் இல்ல, நான் வைத்தியர் இல்ல.
வாங்க.
இல்ல பணம் வாங்கிட்டு வந்துடுறேன். வர்றேங்க, வர்றேம்மா. பொட்டி குடுறா, நீ வீட்டு பக்கம் வா.
பாம்பு ஏறி போச்சு, சீக்கிரம் விஷமுறி மருந்து கொடுங்க.
அப்படியா? டேய், தலை தூக்குடா.
டேய் குடுறா குடுறா. டேய் அமாவாசை, என்னடா ஆச்சு இவனுக்கு?
நம்ம பாக்கியத்தை பாம்பு கடிச்சிருச்சுங்க.
அதுக்கு ஏன் இவனை தூக்கிட்டு வந்தீங்க?
அது இல்லைங்க, பாக்கியத்தை உடம்புல இருந்த விஷத்தை இவர் உறிஞ்சிட்டாருங்க.
பாவி பைய விஷத்தை சரியா துப்பல போல் இருக்குது. விஷயம் இவனுக்கு ஏறிடுச்சு.
ஏற்கனவே ஒரு பல்லு சொத்த பல்ல, அதான் விஷம் சர்றன்னு ஏறிச்சு.
பயப்படாதீங்க, இப்ப எந்திரிச்சிருவான்.
நான் எங்க இருக்கேன்?
ஜெய்ப்பூர் அரண்மனையில. எந்திரா. ஏண்டா பாக்கியத்தை பாம்பு கடிச்சா நேரா எங்கிட்ட தூக்கிட்டு வர வேண்டியதானே? உனக்கு எதுக்கு உறிஞ்சிற வேலை? நாங்க எதுக்கு மூளையை செலவு பண்ணி மூலிகை அரைச்சு வச்சுட்டு உட்கார்ந்துருக்கோம்? பெரிய மதுரை வீர. ஏய், தெரிஞ்ச வேலையை செய்யுங்கடா, தெரியாத வேலையை செஞ்சு நீங்களும் குழம்பி ஜனங்களையும் குழப்பி விட்டுறாதீங்கடா. இவருக்கு டவுன் டாக்டர் வேணுமா? அவரை வந்து உன்னை காப்பாத்தாரு. போங்கடா போடா.
என்ன செம்பு?
எங்க மச்சானுக்கு டீ வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
இந்த குமரேசா, செம்பு நிறைய டீ போட்டு கொடுத்துட்டு ஏன் கணக்குல எழுதிக்க?
ஆட்டும்னே நம்ம டீ அதுல சேர்த்துக்க.
தேன்மொழி, ராத்திரி கொட்டாய்க்கு வந்துரு, மாட்டுக்கார வேலை படம் பாப்போம்.
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா.
நிறுத்துப்பா, நீ வீட்டுக்கு போ, நீ நான் வாங்கிட்டு வரேன்.
ஏலே, நல்ல பொருத்தமுடா, காக்கா எலுமிச்சம்பழத்தை தூக்கிட்டு போற மாதிரி. ஏய், வைத்தியோர குழந்தையாடா, பார்த்து நடந்துக்க. மருந்த கிருந்த மாத்தி கொடுத்துட போறான். அது போகட்டும், என்ன டிக்கெட்டு?
மண்ணுதான்.
அங்க போய் நீ மண்ணாயிராத.
ஐ சித்தப்பு சித்தப்பு சித்தப்பு.
அட அமாவாசை, சௌக்கியமா இருக்கியா?
அண்ணன் துபாயில இருந்து வந்துருச்சா?
அவன் துபாயில இருந்து வந்துட்டான்ப்பா.
எனக்கு சட்டை கிட்ட கொடுத்து விட்டுச்சா?
எல்லாம் கொண்டு வந்திருக்கான்டா, நான் ஊருக்கு போய் அனுப்பி வைக்கிறேன். ஆமா, உங்க அம்பலார் வீட்டுல இருக்காரா?
இப்பதான் வீட்டுக்கு போறாரு. வாங்க.
அப்படியா?
என்னங்க நேரம் ஆச்சுல, வாங்க சாப்பிடலாம்.
மனசு சரியில்லை, நீ போய் சாப்பிடு.
மனசுக்கு வயித்துக்கு என்ன இருக்கு? எனக்கு பசிக்குதுன்னு சொல்றேன்ல.
வேணான்னு சொல்றேன்ல, போ புள்ள.
ஆமா, உங்க கூட பெரிய இதுதான். அதுதான் அண்ணா, வாங்க வாங்க.
வணக்கம்மா.
சௌக்கியமா இருக்கீங்களா? அண்ணி சௌக்கியமா இருக்காங்களா?
சௌக்கியம் எல்லாரும் நல்லா சௌக்கியமா இருக்காங்க.
டேய் களிமண்ணு, போய் கலர் வாங்கிட்டு வா.
அதெல்லாம் வேண்டாங்க.
இருங்கள, மோர் கொண்டாரே.
உட்காருங்க அம்பலம். ஆமா, துபாய்க்கு போன மாப்பிள்ள வந்துட்டாருங்களா?
ஆ, வந்துட்டான். வரும்போது தனியா வந்தான், போகும்போது அவனை ஒரு ஜோடி அனுப்பலாம்னு எனக்கு ஆசை. அவன் என்னடான்னா உங்க பொண்ணத்தான் கட்டிக்குவேன்னு ஒத்த கல்ல நிக்கிறான்.
நான் பார்க்கும்போது ரெண்டு கால் இருந்துச்சே.
ம்,
பேசுங்க.
என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல, நாளைக்கே நிச்சயத்தை வச்சுக்கலாமான்னு யோசிக்கிறேன்.
ரொம்ப நல்லதா போச்சு. நாளைக்கே பையனை கூட்டிட்டு வர்றேன், பேசி நிச்சயம் பண்ணிடுவோம்.
ரொம்ப நல்லதுங்க.
அப்ப நான் போயிட்டு வர்றேங்க.
வாங்க.
அண்ணே இந்தாங்க நம்ம ஒரு
ஆ, கல்யாண காரியம் பேசி முடிக்காம உங்க வீட்டுல கை நினைப்பேனா? இந்த அம்பலத்தை நீ என்ன நினைச்ச?
ஏ
வேலுச்சாமி என்ன, இப்ப நம்ம ஊரு ரொம்ப கெட்டு போச்சு. என் மகன் மட்டும் இப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பமாகி வந்திருந்தா ஒரே விட்டு.
டேய் நிறுத்துறா. ஒண்ணு சிரைச்சிட்டு பேசு, இல்ல பேசி புட்டு சிற. ரெண்டையும் ஒன்னா சேர்த்து செய்யற வேலையை என்கிட்ட வச்சுக்காத. கத்திடுறான்.
ஊர் நிலவரத்தை சொன்ன.
அது கொஞ்சம் கலவரமா தான் இருக்கு. நீ கத்தி அப்படி வச்சுட்டு வா. அத பத்தி நானும் உங்ககிட்ட தனியா பேசணும்னு தான் நினைச்சேன். அது என்ன ஆகி போச்சுன்னா, அது அப்படித்தான். போடா, இப்படியே போய் ஊர் நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு வா. இனிமே செல்ஃப் சேவிங் தான்.
வாழை மரத்தை விட்டு என்னடா பண்றது? நீ வகையெல்லாம் போய் மாட்டிக்கிட்ட. மருத பல்லுல விஷம் வச்சுக்கிட்டு இருக்க பாம்பை கூட நம்பலாம்டா, சொல்லுல இனிப்பு வச்சுட்டு பேசுற பொம்பளை நம்ப கூடாதா? பட்டணத்துல படிச்ச பொண்ணுங்க பல்ல காட்டி தான் பேசுங்க. நாம தான்டா பாத்துட்டு இருக்கிறோம். அம்பலாரங்க அவங்க வீட்டுல வேலை செய்யற நீ எங்க? உன் வேலையை பார்த்துட்டு இருந்தா தெருவுல நிக்கிற நிலைமை வருமா?
நில்லு நில்லு, சொன்னா கேளு, ஏச்சம் காட்டாத, நில்லு நில்லு, கைக்கு சிக்கிக்க. நான் ஒரு மாதிரியான விட மாட்டேன். ஏய் விடு. குறுக்க வந்தீங்கன்னா உன்னையும் அடிப்பண்டி. பொழைக்கிற புள்ளையாவ காதல் பண்ணு காதல் பண்ணு காதல் பண்ணுன்னு நானும் எத்தனை தடவை தலையால அடிச்சிட்டு இருக்கேன்.
யார காதல் பண்ண சொல்றீங்க?
எவனையாலும் பண்ணிட்டு இது அந்த சின்ன பண்ண வண்டு எத்தனை தடவை வீட்டுக்கு வர்றான் போறான். கப்புன்னு மடக்கி போட வேண்டாம் அவனை. நம்ம இருக்கிற நிலைமையில நாலு காசு செலவு பண்ணி கல்யாணம் பண்ற மாதிரியா இருக்கிறோம். நானே ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வைத்தியம் பாக்குறேன், அத்தோட உங்களுக்கு வைத்தியம் பாக்குறேன். போ, அந்த சின்ன பண்ண எங்க இருந்தாலும் தேடி பிடிச்சு அவனை காதல் பண்ணிட்டு வா. ஓடி போக மாட்டேன். ஒண்ணு
வேண்டாங்க வேண்டாங்க.
நான்
என்ன
பவளமலை அடிவாரத்துல மருத உனக்காக காத்துக்கிட்டு இருக்கான். உடனே உன்னை வர சொன்னான்.
அம்மா இருக்காங்களே.
உங்க அம்மாவை நான் பாத்துக்கிறேன், நீ அங்க போ. உனக்கு பதிலா நான் இங்க இருக்கேன். போ. அட போன்னா. ஐயோ ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு. அக்கா, அம்மா.
ஏமா சாப்பிடாம படுத்துட்ட? வந்து சாப்பிட்டு படுத்துக்கம்மா.
எனக்கு சாப்பாடு வேணும்.
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன், எப்படியோ போ.
என்ன பண்ணுது?
ஒண்ணுமே சாப்பிட முடியலீங்க.
எப்படி சாப்பிட முடியும்? உமக்கு வந்திருக்கிறது சக்கரை வியாதி. ஐநூறு ஏக்கருக்கு நீர் சொந்தக்காரரு. ஆனா உங்க நிலத்துல விளையிற அரிசியை நீர் திங்க முடியல. களிய கிண்டி நாய்க்கு வச்ச மாதிரி ஒரு ஓரமா வைக்கிறாங்க, நீர் தின்னுட்டு போறீரு. ம், விதி. இந்தாங்க இந்த மருந்தை சாப்பிடுங்க. என்ன ரெண்டு ரூபா வாங்கிக்க. என்ன மிலிட்டரி எப்படி இருக்கீரு?
சாப்பாடே செல்ல மாட்டேங்குதுங்க.
சாப்பாடு என்ன கிழிஞ்ச நோட்டா செல்லாம போறதுக்கு? உமக்கு வந்திருக்கிற வியாதி. பெரிய மிலிட்டரி ஹோட்டலுக்கு நீர் சொந்தக்காரரு. உம்ம ஹோட்டல்ல இருக்கிற கறியை நீரே திங்க முடியல. என்ன பண்றது? பாவம் பண்ணிருக்கீரு. ஏ தென்ன அந்த கபால பயங்கர லேகியத்துல ஒரு உருண்டை இவருக்கு குடு. அத நாக்கில் படாம சாப்பிடுங்க. போங்க, ரெண்டு ரூபா கொடுத்துட்டு போங்க. உனக்கு என்ன?
தலையில புத்து,
முட்டையும் பாலையும் உடைச்சு ஊத்தி சாமி கும்பிடு. போயா. ஐயரே உனக்கு என்ன?
கால்ல அரிக்குதுங்க.
நாலஞ்சு ஆளை வச்சு சொரிஞ்சுக்கிட்டே இரு. போயா. உனக்கு என்ன?
உக்காந்தா குறுக்கு வலிக்குதுங்க.
உட்கார நின்னுகிட்டே இரு. போயா. உங்களுக்கெல்லாம் எங்க இருந்து வந்து இந்த வியாதி? என்னடா பண்ணீங்க? ம், போற போக்க பார்த்தா எமங்கிட்ட பாச கைத்த கொடுத்து பிரயோஜனம் இல்லை. பாச வலைய கொடுத்து ஊருக்குள்ள வீசி அப்படியே லம்பு லம்பா லம்பு லம்பா அள்ளணும்டா. மொத வலை உங்களுக்கு தான்.
தேனே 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 தேனே,
என்ன அமாவாசை?
யார் கஞ்சி கொண்டு வர?
எங்க அக்காவுக்கு தான்.
எனக்கு எப்ப கஞ்சி கொண்டாந்து கொடுக்க போற?
குறும்பு தான். அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்.
கொஞ்சம் பசிக்கிறது கூத்தேன்.
ஐயோ, எங்க அக்கா திட்டம்.
இவ்வளவு பிரியமா கேட்க கொடுக்க மாட்டேங்கிறாளே. தேனே, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தேனளவுக்காக சிங்கப்பூருக்கு ஏரோப்ளான்ல கூட்டி போறோம்ல, அந்த ஏரோப்ளான் மேல போகுது பாரு.
ஆமா,
ஆ பாரு, அந்த போகுது.
எங்கயா? காணா
நல்லா போகுது.
காணையா?
அது பாரு பாரு, இப்ப மேல போகுது. ஆ மேல போகுது.
எங்கயா? காணா.
அந்த போகுது பாரு. அண்ணாந்து வரமில்ல, அந்த பக்கத்துல ரயில் ஒண்ணு போகுது.
எங்கயா? அடப்பாவி, கஞ்சல நீயே குடிச்சிட்டியா? சரியான ஆளியா நீ? கல்யாணத்துக்கு முன்னாடியே இவ்வளவு திருட்டுத்தனம் பண்ற.
அப்ப கேட்டா கொடுக்கணும்ல?
குடுக்கறேன்.
குடு குடு.
இந்தா.